சார் வணக்கம் சார்.
வாங்க, அனைவருக்கும் வாங்க, வணக்கம்.
வணக்கம் சார்.
செவ்வாய இருக்கிறதுலே பலமா உச்சமா இப்படி கூட வைப்போம் சார். சரியா? ஆட்சியை விட உச்சத்துக்கு பலம் அதிகம். சரியா? ஆட்சியை விட உச்சத்துக்கு பலம் அதிகம். அப்படியே வைப்போம். செவ்வாய் கேதுவை கூட தான் வைக்கணும்னு இல்லை, கேதுவை கூட தான் வைக்கணும்னு இல்லை. கேதுவை முன்னாடி போட்டாலும் சரி அல்லது பின்னாடி போட்டாலும் சரி. இப்படி இருக்கும் பட்சத்துல ரொம்ப டிலே ஆகி கடைசியா கொடுத்துரும். ஒரு ஐம்பது வயசு இருக்கிறது போல கொடுத்துரும். ஏன்னா இந்த இந்த சனியே இந்த வீட்டுக்கும் அதிபதி ஆகுறாரு அப்படிங்கிற ஒரு பட்சத்துல, அல்லது வராது இல்லை லேட்டாக கிடைக்காது கூட வச்சுக்கோங்க. நான் சொல்றேன் ரூல்ஸுக்கு அப்புறம் வரேன். இப்படி சனி கேதுக்கு மத்தியில செவ்வாய் மாட்டிக்கிட்டாருன்னா இங்க இருந்தா கடந்து இருக்காரு, இங்க போனா தட்டும், திருமணம் நடக்காது. இப்படி சனியை வச்சு இப்படி முன்னாடி கேது போட்டாலும் கிடையாது. சரி, சனிக்கு பதிலாக மாந்தியை போடும், இப்பவும் கிடைக்காது. இந்த சனி எங்கேயும் ஆட்சி பலத்துல போடுவோம், இப்பவும் கிடைக்காது. இதைத்தான் அந்த ஜாதகத்துல சொன்னேன். மங்களகாரகனுடைய அந்த ஏற்கனவே செவ்வாய் வந்து பா ஒரு பாவக்காரகன் தான் இருந்தாலும் அவருக்குன்னு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சுப காரத்துவம்னா அந்த இதுதான். சுப சுபத்தன்மைனா அந்த மங்களம் அப்படிங்கிறது ஒண்ணுதான். அதையும் ஒரு பாவி போய் உட்காந்து கெடுக்கிறான். கூட சேர்ந்து உட்காந்து கெடுத்தாலும் சரி, முன்னாடி பின்னாடி உட்காந்து கெடுத்தாலும் சரி. மற்றபடி பொருள்காரத்துவங்கிறது சொத்து பத்துக்கள்லாம் தர வராது, அது எப்படி சம்பாரிச்சிருவாங்க, அதுல பிரச்சனை இல்லை. திருமணத்துக்கு செவ்வாய் மங்களகாரகன் கெட்டு போகக்கூடாது. அவருக்கு முன்னாடி ஒரு பாவக்கரகம் அல்லது பின்னாடி ஒரு பாவக்கரகம் அல்லது மாந்திய இல்லாட்டம் பின்னாடி சனி முன்னாடி சனி பின்னாடி கேது முன்னாடி கேது இருந்தா கெட்டு. அதுக்கு தான் ஒரு ஜாதகத்தை பார்த்தவனைய மூன்று வில்லன்கள் சொல்லக்கூடியது சனி, ராகு, கேது. ராகு கொடுத்து கெடுக்கும், கேது கொடுக்காம கெடுக்கும். கல்யாணம் ஒண்ணு கொடுத்தாதான் சண்டை போட்டு டைவர்ஸ் வாங்க முடியுங்கிறதுக்காக ராகு கொடுத்து கெடுக்கும். இந்த இடத்துல ராகு ராகுவை கொண்டு வரல. ராகு ஏன் கொண்டு வரல? கொடுத்துரும். சரியா? இந்த இடத்துல கேதுக்கு பதிலாக ராகுவை போட்டீங்கன்னா கொடுத்துரும். கொடுத்து சண்டை போட்டு ஒரு நாலு நாள் வா நாலே நாலு நாள் வாழ்ந்துட்டு முடிஞ்சிருச்சு வாழ்க்கை. அது பிறகு அமையிறது கஷ்டம், கிடைக்காம போயிடும். கல்யாணமே ஆகாது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இடத்துல ரூல்ஸ் கேது போடுறோம், நான் ராகுவை கொண்டு வரல. சார் கேள்வி கேட்டவர் யாவும் இருக்குதா? யார் கேட்டீங்க? யார் கேட்டீங்க?
நான் தான் சார் கேட்டேன். Okay sir, okay sir.
ஓகேவா? அப்ப தடையை குறிக்கக்கூடிய கேதுவும் தாமதத்தை சொல்லக்கூடியவரும் சேர்ந்து இருக்கும் பட்சத்துல தாமதமாகும் தாமதமாகும் தாமதமாயிட்டே இருக்கும், கடைசியில அது தடையாவே போயிடும்.
Ah okay sir.
இதெல்லாம் மாந்தியை வச்சுக்கோ.
மாந்தி செவ்வாய்க்கு முன்னாடி இருந்தா திருமணத்தை தடை, குடும்பத்தை அமைக்கவே மாட்டார். பின்னாடி பின்னாடி இருந்தா தாம்பத்தியத்தை கொடுக்கவே மாட்டாருங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? எப்படியோ முன்னாடியே பின்னாடியே மாந்தி இருந்தாலும் சரி, முன்னாடியே பின்னாடியே கேது இருந்தாலும் சரி, முன்னாடியே பின்னாடியே சனி இருந்தாலும் சரி, செவ்வாயை முன்னாடியும் போக விடாம பின்னாடியும் நவள விடாம இருந்தா லாக் பண்ணாலே சோழியை முடிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதுதான் திருமணத்தை தடை பண்ணக்கூடிய அமைப்பு.
சார் ஏழாம் அதிபதி முன்னாடி பின்னாடி இருந்தாலும் இதே பிரச்சனை வருமா சார்?
அப்படி இல்லை, நான் செவ்வாய்க்கு தான் முதல் ரூல் சொல்றேன். செவ்வாய் தான் மங்களக்காரன், திருமணத்துக்கு இது ரூல்ஸ். ஏழாம் அதிபதி கெட்டு போனா மனைவின்னு ஒருத்தவங்க வருவாங்க, வந்ததுக்கு அப்புறம் பிரிச்சு பிரிஞ்சு போயிடுவாங்க. அதை அதை நீங்க ரெண்டாம் இடத்தை வச்சே பார்த்துடலாம். ரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்தோட எட்டாம் இடத்தோட போய் உட்கார்றது, ஆறுக்கு அதிபதி எட்டுக்கு அதிபதி சேர்க்கையில உட்கார்றது, அவங்க நட்சத்திரத்தை வாங்குறது, அவங்களுடைய பார்வை வாங்குறது, அவங்களுடைய பரிவர்த்தனை ஆகுது. இதெல்லாம் தான் கொடுத்து கெடுக்கு. அதே மாதிரி ராகு சம்பந்தப்படுறார், செவ்வாய் ராகு சம்பந்தப்படுறார், கொடுக்கு கொடுத்து கெடுத்து. கொடுத்து கெடுக்கிறதுக்கும் கொடுக்காம கெடுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். பிறப்பு லக்கணத்துக்கு ரெண்டு அதிபதி யாரோ அவரே ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போயிட்டு நிட்டாருன்னா கொடுக்காது. அந்த வீட்டு அதிபதி பலமா இருக்கிற பட்சத்துல கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். குடும்பஸ்தானாதிபதி மறைஞ்சு போனாரு அப்படின்னு. ஆனா அதே மறைவு ஸ்தானாதிபதி ஆறுக்கு அதிபதியோ எட்டுக்கு அதிபதியோ ரெண்டாம் இடத்துல வந்து உக்காந்துட்டாங்கன்னா கொடுத்து சண்டை போடுவாங்க, கொடுத்து கெடுக்கும். குடும்பத்தை கொடுத்தாதானே கெடுக்க முடியுங்கிறதுக்காக அந்த மறைவு ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்துக்கு வந்து வலுத்து கொடுத்து கெடுத்து. இது அடுத்த ரூல்ஸ். அப்படி போயிடும். சரி, இப்ப செவ்வாயா இப்படி வச்சுக்குவோம். இப்ப குடும்பமே அமையாது அப்படிங்கிறதுக்கு இப்படி சொல்லிட்டோம், செவ்வாய் மங்களகாரனை வச்சு சொல்லிட்டோம். வேற எப்படி எல்லாம் இருந்தா லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமா? எப்படி எல்லாம் இருந்தா சீக்கிரமா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி போவோமா? இதே செவ்வாய் மங்களகாரனே வச்சு சொல்லுவோமா, இல்ல வேற ஏதாவது ஒரு கிரகம் வருமா போடுவோமா?
சார் ஃபர்ஸ்ட் இதை வச்சே சொல்லிடுங்க சார். சார் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி.
செவ்வாயை வச்சு சொல்லுவோம்.
இப்போ இந்த செவ்வாய் வந்து இப்ப உச்சம் பெற்று அவர் ஏழாம் பார்வையாலேயோ எட்டாம் பார்வையாலேயோ வந்து யார் ஏதாவது குடும்பஸ்தானாதிபதியோ இல்ல ஏழாம் அதிபதியோ இல்ல லக்னாதிபதியோ பார்த்தாருன்னா அங்க ஒரு சான்ஸ் இருக்கா?
ஆ ஆ வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் எப்படி உச்சமா போடுவோம்? குடும்ப ஸ்தானாதிபதியே லக்னாதிபதி ரெண்டு பேருமே சனிதான். சனி எப்படி கூட போடுவோம்? சரியா?
இல்ல சார், நான் அப்படி கேட்கல. அவர் பாபத்ரை தோஷத்திலேயே மாட்டியிருக்காரு, கேது சனிக்கு நடுவுலயே மாட்டியிருக்காரு. ஆனா அவர் எங்கேயாவது ஒருத்தரை பாப்பார்ல அவரு நடுவுல மாட்டி, அப்போ ஒரு சான்ஸ் இருக்கான்னு கேக்குறேன்.
ஆமா ஆமா, இல்ல கிடைக்காது. அப்ப அந்த திசையில கொடுக்குமான்னு கேக்குறீங்க. நீங்க செவ்வாய் கெட்ட போனாலும் குடும்பமே இல்லைங்கிறன்னு சொல்லிட்டேன். அப்புறம் எங்கிட்டு போய் அவர் பார்வை விழுந்து அவர் வாங்குறது கொடுக்குறது?
சரி, Okay sir,
செவ்வாய் லாக் ஆயிட்டாருன்னா கொடுக்க மாட்டார், கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை,
ஓகே சார்.
வாய்ப்பே இல்லை. இப்படி வேணா கேளுங்க, எப்படி சொல்றேன். வீடு கொடுத்தவர் அவர் தான், லக்னாதிபதி என்ன அவரே தான் எடுப்போம், செவ்வாய் திசை நடந்தா அவரை தான் எடுப்போம், அவரே குடும்பஸ்தானாதிபதி ஆயிடுவாரு. இப்படி போய் உட்கார்றாருன்னா கொடுப்பாருன்னா அவருடைய பார்வை அவருக்கு விழுகுது. இப்ப சனி திசை நடந்தாலும் செவ்வாய் பார்வை விழுகுது, சனி திசையில கல்யாணம் நடக்கும்.
Okay sir.
செவ்வாய் திசை நடந்தாலும் வீட்டுக்கு அதிபதி லக்னாதிபதியை பார்த்துடுறாரு, அதனால கொடுக்கும். குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தையே பார்த்ததுனாலையும் குடும்பத்தை அமைச்சு கொடுக்கும். இது முதல் ரூல். சரியா? இது பிறகு இப்ப வீடு கொடுத்தவர், அதுக்கடுத்து சாரம் கொடுத்தவரை பார்க்கணும். சாரம் கொடுத்தவர் இது என்னென்ன நட்சத்திரத்தில் இருக்க முடியும்? சூரியன், சந்திரன், செவ்வாயுடைய நட்சத்திரத்துல இருக்க முடியும். செவ்வாய்னா வேண்டாம், ஏன்னா அவருடைய சுய நட்சத்திரமாச்சு. இவர்கள் ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வகையில கனெக்ஷன் வந்துட்டாங்க. சரி, இப்ப சந்திரனும் ஆஹ் அல்லது சூரியனையே வைக்கணும். யாரை வைக்கலாம், எங்க வைக்கலாம் சொல்லுங்க. சுந்தர் சார் மட்டும் பேசுங்க, ஏன்னா நீங்க தான் தெளிவா கேள்வி கேட்பீங்க. நீங்க கேட்க கேட்க மத்தவங்களாம் கெஸ் பண்ணிக்குவாங்க, புரிஞ்சுக்குவாங்க. இல்ல யாரும் கேட்கறதா இருந்தாலும் கேளுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. என்ன அவரை மட்டும் கேட்க சொல்றாருன்னு நினைச்சிடக்கூடாது, கேளுங்க.
சார் சந்திரனா ஃபர்ஸ்ட் பாதகத்துல போடுவோம் சார்.
சந்திரன்
விருச்சிகத்துல.
இப்படி முதல்ல நீசமானாலே தப்பு. இது பாதகம்னு சொல்றதை விட இது நீசம். அப்புறம் தான் நீச பங்கம். ஏன்னா உச்சம் பெற்ற செவ்வாய் வீட்டுல உட்காந்துருக்கிறாரு, என்ன இருந்தாலும் நீசம் நீசம் தான். அப்புறம் ஆஹ் நீச பங்கமாகறதுலாம் அப்புறம். இந்த இடத்துல நான் என்ன சொல்லுவேன், இந்த இடத்துல ஆஹ் இது வந்து மோசம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன்.
Okay sir. Next இப்போ மேஷ
கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கம்மி.
இப்போ மேஷத்துல சந்திர கேந்திரத்துல செவ்வாய் வர மாதிரி போட்டாரு.
இப்படி போடுவோம் இல்லையா?
ம்.
இப்படி பார்த்தா தவிட தானே பார்த்துட்டாரு, சாரம் கொடுத்த சந்திரனையும் பார்த்துட்டாரு. இது நல்ல அமைப்பு. இவங்க ரெண்டு பேருக்கு உள்ளது திரிகோண சம்பந்தம். இப்போ கொடுக்கும். சரியா?
Okay sir.
கொடுக்கணும்னா அடுத்த ரூல்ஸ் அப்படின்னா பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு வரணும். இப்படி குரு இருந்த தொடர்பு பெற்றுட்டார் அப்படின்னா இவர் வீடு கொடுத்த சாரம் கொடுத்தவரையும் பார்த்துப்பார், வீடு கொடுத்தவரையும் பார்த்துப்பார். சப்போர்ட்டிங் வந்துருச்சா?
Okay sir.
இந்த குருவை முதல்ல நான் எடுத்துடுறேன். முதல்ல அதுல தெளிவு ஆயிக்கங்க, அதுல தெளிவு ஆயிக்கங்க. வீடு கொடுத்தவர் மறைவு ஸ்தானத்திலே போயிட்டோம், ஆனாலும் அவருடைய விசேஷ பார்வையில சிக்கிட்டார், எட்டாவது பார்வையில சிக்கிட்டார். சாரம் கொடுத்தது யாருன்னு கேட்டு சந்திரன் சொன்னீங்க. நீசத்துல போட்டோம், பதினோராம் இடம் பாதகம் பிளஸ் நீசம், அங்க பலம் இல்லை, வேஸ்ட் தான். அங்க என்ன இருந்தாலும் வேஸ்ட் தான். இவங்க ரெண்டு பேருக்கு உடல்ல உள்ள கனெக்ஷன் பாத்தீங்கன்னா நாலு பத்தா போயிடும். இந்த செவ்வாய் திசை நடந்துச்சுன்னா என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, நாலுங்கிறது வீடு வாசல் சொத்து பத்து, செவ்வாயின்னு சொத்து. சரியா? என்ன கனெக்ஷனை சொல்றேங்கிறத புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு திசை நடக்குது, இது ஒரு திசை நடக்குதுன்னா வீடு கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் உயிர்காரத்துவத்தை கொடுக்க போறானா பொருள்காரத்துவத்தை கொடுக்க போறானாங்கிறது சூப்பரா நமக்கு கிரகங்களே காமிச்சு கொடுத்துரும். வீடு கொடுத்தவன் எட்டாம் இடத்தில், இது அதிர்ஷ்டமா அவமானமா? ஏன்னா இவரை தான் நம்ம லக்னாதிபதியா இருக்க போறோம். சரியா? அதிர்ஷ்டமா அவமானமா? ரைட். சாரம் கொடுத்தவர் பதினோராம் இடத்தில், இவங்க ரெண்டு பேருக்குள்ள தொடர்பு கேந்திர தொடர்பு. சரியா? ரைட். இப்ப இந்த இடத்துல சனி சூரியன் வீட்டுல உட்கார்ந்து இருக்காரு, யாருடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்காரு வச்சு ஆஹ் ரெண்டுமே கிடைக்குமா இல்ல ஏதாவது ஒண்ணுதான் கிடைக்குமான்னு போகுது. அடுத்த ஸ்டெப் அதை அப்படி விட்டுருவோம், அது அப்புறம் பார்த்துக்குவோம். இதை மட்டும் உங்களுக்கு விளக்கக்கூடாது.
சனியில இருந்து சந்திரன் நாலு, நாலுல என்ன இருக்கு? வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து, பொருள்காரத்துவம். இங்க இருந்து சனி பத்து, ஜீவனம், தொழில், கர்மா இல்லையா? இப்ப நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு உள்ள கனெக்ஷன்ல சொத்து பத்து வாங்குவாரு. சனி நான் தொழில்காரனாகவும் இயங்கிடுவாரு. சந்திரனுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? அப்படிங்கிற பட்சத்துல நல்ல தொழில் அமையும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், நல்ல சொத்து பத்தி சேர்ப்பாரு. அதைத்தான் செவ்வாய் சொத்துக்கு காரணமான செவ்வாயே தேசியம் நடத்தினாரு. ஆனா திருமணத்தை கொடுக்க மாட்டார். இப்படி நீசம் தான்.
Okay sir.
அப்புறமேட்டு நீச பங்கமும் ஆகுறாரு. அப்ப முதல்ல தொழில ஒரு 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 நிம்மதி இல்லாம இருக்கும். ஏன்னா மனோகாரகன் சந்திரன்ல வேலை பிடிக்காத வேலைக்கு போயிருப்பாரு. அப்புறம் இதுதான் பல சொல்லு பழக்கமாயிடுச்சு, வேற என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி அதுவே வேலையை பிடிச்சிடும். அப்புறம் அதுலயே நல்லா ஓரளவுக்கு நல்ல டேலண்டா வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இந்த நாலு பத்து கனெக்ஷன் பொருள்காரத்துவத்தை இயக்கிறதுனால பொருள்கார ரீதியா நல்ல முன்னிலைக்கு வந்துடுவாரு. மற்றபடி ஆஹ் உயிர்காரத்துவம் இயங்காது. இந்த சந்திரனா இங்க போட்டா என்னன்னு கேட்டீங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து திரிகோணம் அஞ்சு ஒன்பது. அஞ்சு ஒன்பதுங்கிற பட்சத்துல என்ன வரும்னா, இப்பதான் இந்த இடத்துக்கு ஏழு கதிப்பு நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. இங்கேயும் ஏழு கதிப்பு நட்சத்திரத்தை தான் வாங்கியிருந்தாரு. ஆனா ஏழாம் அதிபதி நீசமாய் போனாரு. இங்க ஏழாம் அதிபதி இங்க இடத்துல கேந்திரத்துல தான் வர்றாரு. அப்படிங்கிற பட்சத்துல இங்க நீசம் கிடையாது இல்லையா? உச்சம் பெற்ற செவ்வாய் வீட்டுல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு இல்லையா? அப்போ உச்சப்படத்துல இருக்கிறாரு. இங்க சந்திரன் இருக்கும்போது பலம் இல்லை, இங்க சந்திரன் இருக்கும்போது பலம். அப்ப இந்த மாதிரி போயிடும். சரி, அஞ்சு ஒன்பதுல என்ன இருக்குது? அஞ்சாம் இடத்துல பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்துங்கிறதெல்லாம் பொருட்காரத்துவம். அஞ்சாம் இடத்துல புத்திரம் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல பாக்கியம் இருக்கு. அப்ப அஞ்சு ஒன்பதுக்கு உண்டான பாக்கியத்தை கொடுத்தே ஆகணுங்கிறதுக்காக இங்க குடும்பத்தை கொடுத்துரும். இது வீடு கொடுத்தவனும் சார் கொடுத்தவனையும் வச்சு உயிர்காரத்துவத்தை இயக்க போது செவ்வாய் மங்களகாரகன் திருமணத்தை கொடுக்க போக தயாராக இருக்கிறார், தயாராக இருக்கிறார். அவ்வளவுதான். அதோட புல் ஸ்டாப் வச்சிருங்க, அதோட புல் ஸ்டாப் வச்சிருங்க. குரு சம்மந்தப்படணும். குரு சம்மந்தப்பட்டா மட்டும்தான் நடக்கும். இப்படி போடுவோம். குரு இவரை பார்த்துட்டாரு, குருவை இவர் பார்த்துட்டாரு. சரியா? இது ஒரு கனெக்ஷனா?
Okay sir.
செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி இவருக்கு பன்னெண்டுக்கு அதிபதி, தாம்பத்தியம் சொல்லக்கூடிய பன்னெண்டுக்கு அதிபதிய சனி பார்த்துட்டார். லக்னாதிபதி சனியை பார்த்துட்டார். சாரம் கொடுத்த சந்திரனை குரு பார்த்துட்டார். அப்ப வீடு கொடுத்தவனுக்கு ஏதோ ஒரு வகையில கனெக்ஷன், சாரம் கொடுத்தவனுக்கு ஏதோ ஒரு வகையில கனெக்ஷன். இந்த திசையில அடிச்சு சொல்லலாம் இவர் கல்யாணம் ஆயிடுது. வந்துருச்சா?
சார் சனி அங்க தாமதப்படுத்த மாட்டாருன்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
தாமதமா கொடுத்தாலும் தாமதமா கொடுப்பாரு, அவ்வளவுதான். இந்த திசைன்னு தானே சார் சொன்னேன்.
Okay sir.
இந்த திசையில எந்த புத்தினுக்கு நான் தான் போலையே, ஏன் அவசரம்?
இந்த திசையில கொடுத்துருவார். திசையில கொடுத்துருவாருங்கிறத கன்ஃபார்ம் பண்றது. அப்ப இந்த திசையில திருமணம் நடந்துரும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக குரு பன்னெண்டாம் அதிபதி குரு இப்படி போட்டா வீடு கொடுத்தவனும் இவனை பார்த்துடுறான். இவரை வேணா இவரை பார்க்காம வேணா இருக்கட்டும், ஆனா வீடு கொடுத்தவர் பார்த்தாரே இல்லையா? ரைட். சாரம் கொடுத்தது சந்திரன் சொல்லிட்டீங்க, செவ்வாய்க்கு சாரம் கொடுத்தது சந்திரன். இந்த இப்படி திருவோணம் அதையும் அவனை போட்டுருவோம், புரியலன்னா அவங்க பார்த்துக்குவாங்க. திருவோணம் அப்படி இப்படி போட்டோம். முதல்ல எப்படி எடுத்தேன்? வீடு கொடுத்தவரும் சாரம் கொடுத்தவரும் திரிகோணம். திரிகோணத்துல உயிர்காரத்துவத்தை இயக்கும் எடுத்தோம். அப்ப உயிர்காரத்துவம்னா திருமணம். இங்க போட்டப்ப கேந்திரம், அப்ப பொருள்காரத்துவம் அப்படின்னு எடுத்தோம். சரி, முதல்ல லக்னாதிபதிக்கு செவ்வாயோட தொடர்பு வரணும். அப்ப வந்துடுச்சு. வீடு கொடுத்தவனுக்கு வரணும். எட்டாம் பார்வையில பார்த்துட்டார். சாரம் கொடுத்தவரை நாலாம் பார்வையில பார்த்துட்டார். இது பெர்ஃபெக்டான திருமணம், சூப்பரா நடந்துடும். லேட் ஆனாலும் கொடுத்துரும். சனிங்கிற ஒரு காரணத்தினால லேட், அவ்வளவுதான், கொடுத்துரும். ரைட், இது வரைக்கும் புரியுதா? இந்த இடத்துல ட்விஸ்ட் வைக்கிறதுக்கு தான் இப்படி ராகுவோ இப்படி கேதுவோ வந்தா என்ன உச்சம் போட்டிருந்தாலும் இந்த செவ்வாய் திசையில கொடுக்க கூடாது. அடுத்த பாயிண்ட் சொன்னோமா? ஓகேவா?
Okay sir.
இப்படி தடையா பண்றதுக்கு தான் ராகுவோ கேதுவா நீ யாரா கொடுக்கறதுக்கு, அடுத்த தசை நான் வந்தா நான் தாண்டா கொடுப்பேன்னு ராகு நிற்பார். நீ என்ன உச்ச பலமா இருந்தாலும் உன் பலனை பிடிங்கி நான் தான் கொடுப்பேன்னு ராகுவோ கேதுவோ தடை பண்ணி நிப்பாட்டி வச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளவு அமைப்பு இருந்து சூப்பரா அமைப்பு இருந்து கொடுக்காம போனதுக்கு காரணம் ராகுவோ கேதுக்கோ மத்தியில செவ்வாய் மாட்டிதான். உச்ச பலமாக இருந்தாலும் சரிதான் தடை பண்ணிட்டே வரும். அப்படியும் மீறி கொடுக்கணும்னா இந்த இடத்துல.